சீசரை ஏன் பிடிக்கும் தெரியுமா? சீசர் பேச்சாளராக வர்றதுக்கு, பேச்சு பயிற்சி பண்றதுக்காக எத்தனையோ கிலோமீட்டர் தாண்டி கடல் பயணம் செய்கிறான். வரலாறு. போகும்போது கடற்கொள்ளையர்கள் பிடிச்சிடுறாங்க அவனை. அவன் ஒரு தளபதி, அவ்வளவுதான். கடற்கொள்ளையர்கள் பிடித்தவுடன் அவனுடைய சின்ன அந்த இடத்துல நடந்த ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். உங்களில் யாரெல்லாம் சீசருடைய மனநிலையோடு இருக்கிறீர்கள்னு பாருங்க. அவ்வளவுதான், லைஃப் முடிஞ்சது. கடற்கொள்ளையர்களால் பிடிக்கப்படும், பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க, கூட பதினெட்டு பேர். அவன் சொல்றான், இவர் தளபதின்னு. சரி, டுவெண்ட்டி டேலண்ட்ஸ், இருபது டாலந்துகளை கொடுத்து உன் தலைவனை கூட்டு போ. சார் பன்னெண்டு நாள் ஆகும் போறதுக்கு, போயிட்டு வா, உயிரோடு வச்சிருக்கோம். பன்னெண்டு நாள் முடிஞ்சிருச்சுன்னா போறதுக்கு பன்னெண்டு, வரதுக்கு பன்னெண்டு, இருபத்தி நாலு நாள் முடிஞ்சிருச்சுன்னா கொலை பண்ணிடுவோம். அப்ப சிரிச்சுக்கிட்டே சொன்னானா சீசர், யோ பிடிச்சிட்ட, என்ன டுவெண்ட்டி டாலண்டுங்கிற, ஒரு ஐம்பதாவது கேளுடா டேய், இருபது கேட்கிற, சரி ஐம்பது. போனாங்க. அவன் அவன் வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், அவர்கள் திரும்பி வருகின்ற வரைக்கும் அவன் அந்த கப்பலிலே ஒரு அடிமை போலவே இல்லை, ஒரு அதிகாரியாகவே வாழ்ந்தான். அவன் எல்லார்கிட்டையும் சொல்றான், என்ன கொன்னுடுங்கப்பா, இல்லைன்னா அவங்க வந்துட்டு நீ என்னை விட்டுட்டேன்னா அவங்க எல்லாரையும் நான் கொன்னுடுவேன்னு சொல்லியிருக்கான். அவர்கள் வருகிறார்கள், ஐம்பது டாலண்டுகளை வாங்கி அவன் விடுதலை செய்யப்படுகிறான். பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நகரத்திற்கு அவன் போய், அங்கே கடற்கொள்ளையர்கள் உங்கள் பகுதியில் இருக்கிறார்கள், நான் இந்த நாட்டின் தளபதி, எனக்கு கடற்படையை தாருங்கள், நான் அவர்களை வென்று வருகிறேன் போய் அந்த முப்பத்தி ரெண்டு பேரையும் பிடிச்சு அந்த ஊருக்கு கொண்டு வந்து முப்பத்தி இரண்டு பேரையும் சிலுவையில் ஏற்றினான் என்று வரலாறு சொல்கிறது. What a man, what a hero. நீங்களும் நானும் தான். வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது அந்த பெரிய விஷயத்திற்கு ஆம் சொல்லுகிறோமா, சிறிய விஷயத்திற்கு சரி என்று சொல்லுகிறோமா என்பதில் தானே நம்முடைய வாழ்க்கை சிக்கி.